ஜாவான்னு சொல்லிட்டு ஒரு புல்லட், இது ஆரம்பித்த பொழுது நல்ல வரவேற்பை பெற்றது. அது எஸ்டின்னு ஏன் மாத்துனாங்க அப்படிங்கிறது புரியல. மாடர்னைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு மாத்தும் போது ஜாவாங்கிற இருந்தப்ப இருந்த ஒரு வரவேற்பு எஸ்டியா இருக்கும்போது அதுக்கு கிடைக்கல. இப்ப இதே போலதாங்க உங்களுடைய பிசினஸ் வந்து நல்லா போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த எண் கணிதம்ங்கிறது நிச்சயம் பலன் தரக்கூடியது. உண்மையிலே வந்து ஒருத்தருடைய பிஸ்னஸ் ஓனருடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு வியாபார பெயர் பொருந்தி இருந்துச்சுன்னா அது பெரிய அளவுக்கு கை கொடுக்குங்க. தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாங்க. எல்லாம் இப்படிங்கிறதுக்குள்ளார காணா போயிடும். Hedlins TV நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். பிஸ்னஸ் நேமோடைய இம்பார்ட்டன்ஸ் பற்றி நம்ம நிறையவே பேசியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு தான். முக்கியமாக வியாபாரத்தை துவங்கி அதில் சரிவர லாபங்கள் கிடைக்காம ரொம்ப சிரமத்திற்கு உள்ளானவர்கள், அல்லது நான் இப்போ தான் துவங்க போகிறேன் சார், அதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு எண்கணிதம்ங்கிறது பலன் தருமா, எண்கணித ரீதியாக வியாபார பெயர் அமைத்தால் தான் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேள்வி கேட்பவர்களுக்கும் தான் இந்த பதிவு. ஏன்னா ஒரு சில பிஸ்னஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஆரம்பித்த உடனேயே ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஒரு சில பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து ஒரு 3-4 மாதங்களுக்குள்ளார நிறைய சிரமங்களுக்கு உள்ளாகி அந்த ஓனர் வந்து அதை க்ளோஸ் பண்ணிட்டே போயிடலாங்கிற லெவலில் புஷ் ஆகிடுவாங்க. ஏன் இது நிகழுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். வியாபார ரீதியாக ஒரு பெயர் நம்ம அமைக்கிறோம் அப்படிங்கும்போது அது வந்து அந்த வியாபாரத்தை நடத்தக்கூடிய ஓனருடைய டேட் ஆஃப் பர்த்துக்கும் டேட் ஆஃப் பர்த்தோடைய டோட்டலுக்கும் அந்த பிஸ்னஸ் வந்து பொருந்தணுங்க. ஒரு பிஸ்னஸ் நேம் நம்பர் வந்து பொருந்தலைன்னா என்ன ஆகும், அதுக்கான சிம்டம்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எல்லாத்துக்கும் மேலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எண்கணித ரீதியாக ஒரு வியாபார பெயர் அமைப்பது அப்படிங்கிறது உண்மையிலேயே பலன் தரக்கூடியதா இல்லை சும்மா வந்து ஒரு ஃபேக்காக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய உதாரணங்களே நான் நிறைய சொல்ல முடியும். ஒரு பிரபல்யமான ஒரு டூ வீலர் கம்பெனி, அது வந்து ஒரு ஆரம்பித்த பொழுதுல ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. தேவையே இல்லாமல் அதில் இடையில வந்து நேமை மாற்றுனாங்க, எஸ்டின்னு சொல்லி மாற்றுனாங்க. இப்போ நான் எந்த கம்பெனியை பற்றி சொல்லிட்டு இருக்கேன்னா ஜாவான்னு சொல்லிட்டு ஒரு புல்லட், இது ஆரம்பித்த பொழுது நல்ல வரவேற்பை பெற்றது. அது எஸ்டின்னு ஏன் மாத்துனாங்க அப்படிங்கிறது புரியல. மாடர்னைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு மாற்றும் போது ஜாவாங்கிற இருந்தப்ப இருந்த ஒரு வரவேற்பு எஸ்டியா இருக்கும்போது அதுக்கு கிடைக்கல. ரொம்ப சிரமப்பட்டு அது வந்து மூடு விழாவே சந்திச்சிருச்சு. மறுபடியும் அது இந்த ராயல் என்ஃபீல்டு பிக்கப் ஆனதுக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் ஜாவாங்கிற நேமில் எல்லா இடங்கள்லையும் ஷோரூம் ஓப்பன் ஆகி இப்போ மறுபடியும் பிக்கப் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த எஸ்டி அப்படிங்கிற நேம் வந்து 18, அது வந்து ஒரு அழிவை கொடுக்கக்கூடிய ஒரு எண். அது ஒன்றாம் எண் அப்படிங்கிறது சூரியன், 8ங்கிறது வந்து இருட்டை குறிக்கக்கூடிய சனி. இது இரண்டும் சேரும்போது அந்த இடத்துல கிரகணம் தான் உண்டாகும். போட்டி பொறாமைகளுக்கு உள்ளாக நேரிடும், அல்லது அவங்களுக்குள்ளாரே இன்டர்னல் வார்ஸ், அந்த நிறுவன ஊழியர்களுக்குள்ளாரையே ஒரு இன்டர்னல் வார்ஸ் வந்து அது மாதிரி சந்திப்புகள், நிறைய லாஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். பட் இந்த ஜாவான்னு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய நேம் நம்பர் மட்டுமல்ல, அதனுடைய பிரமிட் நம்பர்னு ஒரு கால்குலேஷன் பண்ணுவோம். அது வியாபாரத்திற்குரிய 5ஆம் எண் இருந்துச்சு. அது மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தது. சரி, இது வந்து வண்டி வாகனங்களுக்கு மட்டும்தானான்னு கேட்டால் நாடுகளுக்குமே இது பொருந்தும். இப்போ நமக்கு நன்றாக தெரிந்த நம்மளுடைய பக்கத்து நாடான ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காங்கிறது பெயர் எந்த அளவுக்கு வந்து அது வந்து போர் கண்ட பூமியாக இருக்கு, ரத்தம் கண்ட பூமியாக இருக்குன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பட் ஆரம்ப காலத்தில் அப்படி கிடையாதுங்க. வாணிபத்துக்கு மிக சிறந்த நாடாக இருந்தது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சிலோன் தேசத்து டீக்கும் அதே மாதிரி அதனுடைய முத்துக்கும் ரொம்ப ஃபேமஸ்ங்க. ஆனால் இந்த சிலோன் அப்படின்னு இருந்தப்ப அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனுடைய நேம் நம்பர் பார்த்தீங்கன்னா 24 சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருந்துச்சு. பட் ஸ்ரீலங்காங்கிறது ஒன்ஸ் அகைன் அது 18. இந்த 1ஆம் எண்ணும் 8ஆம் எண்ணை பற்றி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அது என்ன அளவுக்கு சீர்குலைந்துச்சு, இப்பையும் பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு அது வந்து சிக்கல்களுக்குள்ளா இருக்குங்கிறத அன்றாடம் நம்ம நியூஸ்லேயே பார்க்குறோம். இப்போ இதே போல தாங்க உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லா போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த எண் கணிதம்ங்கிறது நிச்சயம் பலன் தரக்கூடியது. சும்மா ஒரு பெயர் தானே, இதில் என்ன இருந்துற போகுது அப்படின்னு நினைக்காம நீங்கள் இப்படி நினச்சி பாருங்களேன். நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு இன்வெஸ்ட் பண்ணி தானே ஒரு பிஸ்னஸை துவங்குறீங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து லேஸில் வந்துச்சா உங்களுக்கு? நீங்கள் உங்களுடைய ரத்தத்தை வியர்வையாக சிந்தி சம்பாதித்த பணத்தை ஒரு பெரும் முதலீடாக்கி அது ஒரு பிஸ்னஸில் போடுறீங்க. அந்த பிஸ்னஸ் வந்து எல்லா ஃபேக்டர்ஸ்லையும் அது வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கிக்கோங்க. ஒரு எக்ஸ்பிரிமெண்டலாகவே நீங்கள் பண்ணலாம். ஒரு எண்கணித ரீதியாக பெயர் அமைக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருந்துற போகுது? ஏன்னா நீங்கள் வந்து வியாபாரத்திற்குன்னு ஏகப்பட்ட மெனக்கெடல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொருள் வாங்குவதிலிருந்து, வேலைக்கு ஆட்கள் தேர்வு செய்வதிலிருந்து, இடத்தை தேர்வு செய்வதிலிருந்து எவ்வளவோ செலவுகள் அல்லும் பகலும் பாடுபட்டு அதை உருவாக்குறீங்க. அப்போ அந்த வியாபார பெயர் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கிக்கிட்டீங்கன்னா நீங்களே வந்து ஒரு ஷீல்டு மாதிரி, ஒரு எப்படி எல்லாரும் வந்து ஒரு வண்டி வாகனங்களில் போகும்போது, காரில் போகும்போது சீட் பெல்ட் அணிஞ்சிக்க சொல்கிறாங்களோ, டூ வீலரில் போகும்போது ஹெல்மெட் அணிந்து கொள்ள சொல்கிறார்களோ, ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்க சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி தான் ஒரு வியாபார பெயர் ஸ்ட்ராங்காக இருப்பதற்கு நீங்களே உங்களுக்கு கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு ப்ரொடெக்ஷன் தான் அது. உண்மையிலே வந்து ஒருத்தருடைய பிஸ்னஸ் ஓனருடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு வியாபார பெயர் பொருந்தி இருந்துச்சுன்னா அது பெரிய அளவுக்கு கை கொடுக்குங்க. அதை தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். இந்த பகுதியின் ஆரம்பத்திலேயே ஒரு சில பிஸ்னஸ் துவங்கி சிறிது நாட்களில் நல்ல முன்னேறி வந்துடும். இப்போ உதாரணத்திற்கு நான் சொல்கிறேனே, இப்போ தங்கம் அப்படின்னு சொன்னால் தங்கம் வாங்கக்கூடிய இடம் டாப் 5 ஜுவல்லரி ஷாப் சொல்ல சொன்னால் அந்த டாப் 5ல கண்டிப்பாக அனைத்து தர மக்களும், ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க கூட ஜிஆர்டிங்கிறத சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஒரு paste company, tooth paste company சொல்ல சொல்கிறேன், ரொம்ப ஈஸியாக டாப் 5க்குள்ளார கோல்கேட் வந்துடும். எப்படி இதெல்லாம் வந்து சொல்ல முடியுது? அதே மாதிரி ஒரு சமையல் எண்ணெய் அப்படின்னு சொல்லும்போது கோல்டு வின்னர் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். எப்படி இதெல்லாம் வந்து மனதில் வந்து பதியுது, இவ்வளோ தூரம் வெற்றி கண்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இப்போ சோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிராண்ட் இருக்குங்க, இப்போ வரைக்கும் இருக்கு. எத்தனையோ புதுசு புதுசாக பிராண்ட் வந்துருச்சு. நம்ம பாட்டி தாத்தாட்ட போய் அப்போல்லாம் எந்த சோப்பு ரொம்ப வசத்தின்னு கேட்டிங்கன்னா லக்ஸுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் பிராண்டில் இருக்கா, அது மார்க்கெட்டில் கிடைக்குதா? அது அதனுடைய பிரவீன் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா புதனுக்குரிய 5ஆம் எண் அமைந்திருப்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம் அது. ஸோ இது அடிப்படையாக ஒரு வியாபாரத்திற்கு அந்த நிறுவனருடைய பிறந்த தேதி. இப்போ ஒரு சில பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா 2-3 பார்ட்னர்ஸ் கூட இணைஞ்சு பண்ணுவாங்க. அப்போ அந்த 2-3 பார்ட்னர்ஸோடைய டேட் ஆஃப் பர்த்து அவங்களுடைய டோட்டலுக்குமே பொருந்தக்கூடியதாக ஒரு பிஸ்னஸை அமைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். இன்னும் ஒரு சில பிஸ்னஸ் ஓனர்ஸ் வந்து இப்போ நான் ஆரம்பிக்கிறேன் சார், ஃப்யூச்சரில் என்னுடைய குழந்தை, என்னுடைய மகனோ மகளோ அதை எடுத்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல்பாட்டில் ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் ஆரம்பத்திலே அந்த பிஸ்னஸ் நேம் பார்த்து கொள்வது மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனம். இன்றைக்கும் தலைமுறை தாண்டி வளர்ச்சி கண்ட நிறுவனங்கள், தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாங்க. எல்லாம் இப்படிங்கிறதுக்குள்ளார காணா போயிடும். ஒரு தலைமுறை வரைக்கும் நல்லா வந்துகிட்டு இருக்கும், அடுத்த தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் இருந்த இட சுவடே தெரியாமல் போயிடும். டிவிஎஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா தலைமுறை தாண்டியும் இருந்துகிட்டு இருக்கா. முருகப்பா குரூப்ஸ், பாரிவேர்னு சொல்லுவாங்க, பாரிஸ் கம்பெனி, பாரி கம்பெனி, அது இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கா. அது மாதிரி நிறைய நிறுவனங்கள் தலைமுறை தாண்டி ஒரு ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷன் வரைக்கும் இருக்குதுன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. இது எல்லாத்திற்கும் அவர்கள் வந்து மற்றவர்களுக்கு தெரியும்படியோ அல்லது மற்றவர்கள் அறியாதபடியோ தங்களுடைய நிறுவனத்தை மிகச்சிறந்த பெயர் தேர்ந்தெடுத்து கட்டமைத்து கொள்கிறார்கள். ஏற்கனவே ஏதாச்சும் அதில் ஃப்ளாஸ் இருக்கு, ஆரம்பத்தில் தெரியாமல் கூட வந்து ஒரு தவறுதலாக ஒரு பேர் வச்சு கூட ஆரம்பிச்சிருப்பாங்க நிறுவனத்தை. ஒரு சமீபத்திய ஒரு எக்ஸாம்பிள் நான் எப்போதுமே சொல்லக்கூடியது, ஒரு புகழ்பெற்ற ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் கிராண்டேன்னு இருந்ததை கிராண்டுன்னு மாற்றுறாங்க. ஏன் மாற்றுறாங்க? அப்படியே விட்டுருக்கலாம் இல்லையா? ஏன் மாற்றுறாங்க? இப்போ கிராண்டேன்னு இருந்தப்போ நிறைய லிட்டிகேஷன்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் ஆனிச்சு அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி. இப்போ பார்த்தீங்கன்னா மிக புகழ்பெற்ற பிஸ்னஸ் மேகசின்லலாம் அதனுடைய சிஇஓ பேசுகிறாங்க. ஒரு பில்டிங் வாங்கணும்னா என்னென்ன விஷயங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறத ரோல் மாடலாக இருந்து சொல்லித்தராங்க. அந்த அளவுக்கு ஒரு பிராண்ட் இமேஜ் அது இன்னைக்கு டெவலப் பண்ணியிருக்கு. அது மாதிரி இன்னைக்கு எக்ஸிஸ்டிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களே இதெல்லாம் பார்த்து தான் அமைத்து அந்த பிஸ்னஸை துவங்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இறைவனுடைய அருளால் அது மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைத்ததாலேயே இந்த செகண்ட் இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நொடி உங்களுக்கு இதை காண கிடைத்ததே வந்து இறைவனுடைய அருள் தான். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் துவங்கியிருக்கீங்க அல்லது துவங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போகணும், அதிகமாக லாபம் சம்பாதிக்கணும்னா நீங்கள் எண்கணித ரீதியாக பிஸ்னஸ் நேமை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், ஒரு இலவச பொது பலன்களுக்கான வாய்ப்பு தரேன். ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் துவங்கியிருக்கீங்க, சரியாக போகலை, நிறைய நஷ்டங்களை சந்திக்குது, ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளை உருவாக்கிட்டு இருக்குன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, அந்த வியாபார பெயர், நீங்கள் வைத்த வியாபார பெயரை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. கீழே தெரிற வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சி விடுங்க. அந்த வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற தகவல் வரைக்குமான விஷயங்களை நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக பதிவு பண்ணி அனுப்புகிறேன். சரி, இப்போ பொருந்தலைன்னு வச்சுக்குவோம். அப்போ அதில் என்னுடைய பதிலே நான் சொல்லிடுவேன் ஏன் பொருந்தலை, அது என்ன விதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு. அப்போ அது என்ன செய்யணும் அப்படிங்கும்போது தான் என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜர்ஸ் பற்றி நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதில் நான் ஒரு விஷயம் வந்து ஆரம்பத்திலிருந்து கடைபிடிக்கிறேன். ஏன்னா குருவாக்காக சொல்லி தான் என்னுடைய பலன்களை இது வரைக்கும் என்னுடைய கிளைண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனாலேயே 100% பலன்கள் பெறுபவர்கள் தான் என்னுடைய கிளைண்ட்ஸ். அதனாலேயே நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஏற்கனவே நல்லா இருக்கக்கூடிய பிஸ்னஸ் நேமாக இருந்துச்சுன்னா அது எதுவுமே மாற்ற வேண்டாம், வேறு என்ன ஃபேக்டர்ஸ்லாம் தவறு இருக்குங்கிறத நான் பார்த்து உங்களுக்கு அனலைஸ் பண்ணி சொல்லுவேன். ஸோ பிஸ்னஸ் நேம் நல்லா இல்லைன்னா மட்டும்தான் அதில் திருத்தம் பண்ணணும்னு சொல்லுவேன். அதை முழுசாக மாற்ற வேண்டிய தேவை இருக்காது, திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிஸ்னஸ் நேம் இது மூணுத்தையும் எனக்கு டைப் பண்ணி அனுப்புங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில்களை அனுப்பிச்சி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.